அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பு மற்றும் என்னென்ன பொருட்கள் வழங்கப்படும் என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போன்ற ரேஷன் கடை சம்பந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்குவது குறித்து முக்கிய முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் மூலமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மலிவு விலையில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகையை தமிழக மக்கள் உற்சாகமாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக ரேஷன் கடைகள் மூலமாக தமிழ்நாடு அரசு சார்பில் பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம், முந்திரி, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் சேர்த்து வழங்கி வருகிறது. இதனால் ஏழை எளிய மக்களும் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை போன்ற தீபாவளி பண்டிகைக்கும் சிறப்பு தொகுப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வெளியான அறிவிப்பில் அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி அனைத்து பகுதி மக்களாலும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. ஆனால் விலைவாசி உயர்வின் காரணமாக உழைக்கும் மக்களுக்கு இது தித்திக்கும் தீபாவளியாக அமைவதற்கு மாறாக திண்டாடும் தீபாவளியாக மாறிவிடும் சூழல் இருக்கிறது. தொழிலாளர்களும் விவசாய கூலி தொழிலாளர்களும் சிறு குறு விவசாயிகளும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாட முடியாத அளவிற்கு நாடு முழுவதும் அனைத்து உணவுப் பொருட்களின் விலையையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. எனவே தமிழ்நாட்டின் சுமார் ஏழு கோடி பேர்களை உள்ளடக்கிய இரண்டு இரண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு ரேஷன் கடைகளே ஆதாரமாக இருக்கின்றன. இதனை கருத்தில் கொண்டு தீபாவளியை எதிர்கொள்வதற்கும் ரேஷன் கடைகள் வழியாக அனைத்து பகுதி மக்களுக்கும் தேவையான பொருட்களை வழங்குவது பொருத்தமாக இருக்கும். எனவே அரிசி, சர்க்கரை, மைதா, கடலை மாவு, பாமாயில், கோதுமை, மண்ணெண்ணெய், பருப்பு வகைகள், ரவை, மல்லி, மிளகாய் வத்தல், சீரகம், மிளகு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை ரேஷன் கடைகளில் வழங்குவதன் மூலம் ஏழு கோடி மக்கள் பயனடைய முடியும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீபாவளி தொகுப்பாக மைதா, ரவை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்குவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து தீபாவளி தொகுப்பு தொடர்பாக உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.